சேலத்தில் பெண் ஊழியரை தனி அறையில் அடைத்து வைத்து தொல்லை கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரை தொடர்ந்து ரியல் எஸ்டேட் அதிபர் உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். காரிப்பட்டியை சேர்ந்த ஆர்த்தி சேலம் ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிறுவனத்தில் இருந்த ஊழியர்கள் சிலர் ஆர்த்தியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அப்போது அவர் அங்கிருந்து தப்ப முயன்றபோது ஆர்த்தியை தடுத்து நிறுத்தி தனி அறையில் வைத்து ரியல் எஸ்டேட் அதிபர் உள்ளிட்ட 3 பேர் தொல்லை கொடுத்ததாக அவர் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முருகேசன், மேலாளர் சுமதி உள்ளிட்ட 3 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
எம்ஜிபி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சரத்குமார்னு ஒரு பையன் என்னை அடிச்சிட்டான் ஆஃபீஸ்ல இருந்து. உடனே நான் வெளியில போறேன், எனக்கு இந்த ஆஃபீஸ் பிடிக்கலன்னு சொன்னதுக்கு எனக்கு காலையில 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வெளியிலே விடல, எல்லாம் கதவு சாத்திக்கிட்டாங்க. எம்ஜிபியோட ஓனர் வந்துட்டு தேவையில்லாம விலையில் நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு ஒரு மாதிரி இதாவே பேசிட்டு இருந்தாரு. எனக்கு பிடிக்கல, வெளியில வந்துட்டேன். சுமதி மேடம்ன்றவங்களும் எம்டின்னு தேவையில்லாத எல்லாத்துட்டையும் ஒரு மாதிரி பேசிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க.
இதனிடையே தன் மீது எந்த தவறும் இல்லை என்றும் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களிடையே ஏற்பட்ட தகராறில் தன்னையும் இணைத்து விட்டதாக ரியல் எஸ்டேட் அதிபர் முருகேசன் தெரிவித்துள்ளார்.